என்னுடைய எழுத்து பயணத்தில் அடுத்த படைப்பாக ஆகோள் என்ற நாவல் இன்று வெளியாகிறது. இயக்குனர் இமயம் திரு பாரதிராஜா அவர்கள் வெளியிடுகிறார். மாக்கியவெல்லி காப்பியம் என்ற என் நாவல் இன்று வெளியாகிறது. இயக்குனர் இமயம் திரு பாரதிராஜா அவர்களே இந்த இரண்டாம் பாகத்தையும் வெளியிடுகிறார். வணக்கம், நான் கபிலன் வைரமுத்து. நித்திலன் வாக்குமூலம் என்ற என்னுடைய புதிய நாவல் இன்று வெளியாகிறது. ஆகோள், ஆகோளின் இரண்டாம் பாகமான மாக்கியவெல்லி காப்பியம் என்ற வரிசையில் ஆகோள் உலகின் நிறைவு பாகமாக மூன்றாவது புதினமாக நித்திலன் வாக்குமூலம் இன்று வெளியாகிறது. இந்த மூன்றும் அரசியலும் அறிவியலும் வரலாறும் ஒரு புள்ளியில் சங்கமிக்கிற புனைவிலக்கியங்கள். பிரிட்டிஷ் இந்தியாவின் குற்ற இனச்சட்டம் குறித்த ஒரு குறுக்கு வெட்டு கதையாடல்தான் இந்த படைப்புகள். முதல் இரண்டு பாகங்களை வெளியிட்ட இயக்குனர் இமயம் பெருமதிப்பிற்குரிய திரு பாரதிராஜா அவர்களே இந்த நிறைவு பாகத்தையும் வெளியிடுகிறார். அவருக்கு எங்கள் அன்பும் நன்றியும். முதல் பாகத்தில் தோன்றி இரண்டாம் பாகத்தில் மறைந்த நித்திலன் என்ற ஒரு கதாபாத்திரம் தான் இந்த சமூகத்திற்கு சொல்ல வரும் ஒரு முக்கியமான செய்தியை இந்த மூன்றாம் பாகத்தில் ஒரு வினோதமான வாக்கு மூலமாய் முன்வைக்கிறார். மதுரை பெருங்காமநல்லூரை பூர்வீகமாக கொண்ட சின்னமாயன் என்ற கதாபாத்திரம் இந்த கதையிலும் வருகிறான். ஒரு காவல்துறை அதிகாரியாக அவன் நிகழ்த்துகிற ஒரு புலன் விசாரணையாக இந்த கதை நகர்கிறது. மிக துல்லியமான ஆய்வுகளுக்கு பின் செயற்கை நுண்ணறிவு குறித்த ஒரு நுட்பமான விவாதத்தை இந்த கதையில் பதிவு செய்திருக்கிறேன். ஆகோள், மாக்கியவெல்லி காப்பியம், நித்திலன் வாக்குமூலம் என்ற என்னுடைய இந்த தொடர் ஓட்டத்தில் என்னோடு தொடர்ந்து ஓடி வரும் டிஸ்கவரி புக் பேலஸ் பதிப்பகத்திற்கும் பதிப்பாளர் நண்பர் திரு வேடியப்பன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. நித்திலன் வாக்குமூலம் மீளத் துடிக்கிற ஒரு மனசாட்சி, எதிரிகளோடு ஒரு பேச்சுவார்த்தை, எதிர்காலத்தின் விடுதலை.